ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது என்னோடய 7th cooking vlog. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி சேமியா பாயசம் தான் பார்க்க போகிறோம். சேமியா பாயசத்துக்கு 1 லிட்டர் பால், 500 கிராம் சேமியா, 10 கிராம் முந்திரி திராட்சை, 4 டேபிள் ஸ்பூன் நெய், 500 கிராம் சர்க்கரை, 150 ml milk mat. இப்போ ஒரு வடை சட்டியில் நெய்யை ஊற்றி சேமியாவை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பொன்னிறம் வர மாதிரி நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி பொன்னிறமாக வர மாதிரி வறுத்து நம்ம எடுத்து ஒரு பவுலில் வச்சுக்கலாம். இப்போ ஒரு சட்டியில் பாலை ஊற்றி கொதிக்க வச்சுக்கலாம். சேமியாவுக்கு பால் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம சேமியாவை போட்டுக்கலாம். அது நல்லா கொதி வரட்டும். இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இல்லை ஒரு சைடாக கட்டி கட்டியாக நின்றும். இந்த மாதிரி பால் எல்லா சேமியாலையும் படுற மாதிரி நல்லா கிண்டிக்கலாம். இப்போ சேமியா கொதி வரட்டும். கொஞ்சம் வெந்துருச்சு சேமியா. இந்த ஸ்டேஜில் ஜீனி போட்டுக்கலாம். இனிப்பு நம்மளுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். நான் 500 கிராம் தான் போட்டிருக்கேன். நல்லா கொதி வரட்டும். இந்த ஸ்டேஜில் மில்க் மேடு ஊற்றிக்கலாம். இப்போ இது ஒரு கொதி வந்தோன்னே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ சேமியா ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். தாளிச்சிக்கலாம் சேமியாவை. நெய் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் ஊற்றிட்டு அதில் முந்திரி திராட்சை எல்லாம் போட்டு பொன்னிறமாக வர மாதிரி வறுத்து எடுத்து பாயசத்தில் சேர்த்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாயசம் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.